கவர்மெண்ட் வந்து டைரக்ட் பண்ணுங்க பேடி.
ம்.
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக மார்க்கெட் கமிட்டின்னு இருக்குங்க. வியாபாரிக்கும் போடுவாங்க. அந்த மார்க்கெட் கமிட்டியில் கொண்டு வந்து எல்லாருமே அவங்கவுங்க பேடி வந்து டிஸ்ப்ளே பண்ணிடுவாங்க. நூறு மூட்டை, ஐம்பது மூட்டைன்னு. அதில் பிடிச்சதுக்கு வந்து விலை அதிகமாக கிடைக்கும். தரமான பொருளுக்கு நல்ல விலை கிடைக்கும். நாங்கள் வந்து டூ தௌசண்ட் டென்லேருந்து இந்த சவுத்தில் இருக்கிற நாலு ஸ்டேட்லேயுமே வியாபாரிகிட்டையும் வாங்கினா நாங்களே நிறையா கமிட்டிலையும் போய் போட ஆரம்பிச்சது. அப்போ நம்மளுக்கு வியாபாரிக்கு ஒரு அடிஷ்னல் லாபம் கிடைக்க மாதிரியுமாச்சு, நம்மளுக்கு தரமான ஃபஸ்ட்டு குவாலிட்டி நெல்லை நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. அது எடுத்துட்டு இந்த கடை போட்டு நாங்கள் போகிறப்போ ரொம்ப நிறையா டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணோம். இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துருந்த ஹோல்சேலர், ரீட்டெய்லர், மளிகை கடை இந்த மாதிரி கொடுத்துருப்போம். அந்த ஏரியாலாம் நம்ம கடை போடுறப்பெல்லாம் அவங்களுக்கு என்னென்ன அவுட்ஸ்டாண்டிங் இருந்ததோ அதெல்லாம் ஒரு கொஞ்சம் பேரில் கொடுக்கவே இல்லை. நீங்களே கடை போட்டீங்க, நான் கடன் கொடுத்துருந்தேன், இது வரல அப்படிங்கிறத ரொம்ப அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆச்சு. என்னடா எந்த ஒரு ஆறு ஏழு கடைக்கு இந்த மாதிரி இந்த ஏரியா ஃபுல்லாக ஆப்போசிட் ஆகுது. டைரக்ட் ஓன் அவுட்லெட் ரைஸ் மில்காரில் இது வரைக்கும் யாருமே போடல, தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு நீங்கள் தான் பண்ணுறீங்க, இது எங்களுக்கெல்லாம் பாதிக்குதுன்னு. அப் அதில் ஒரு ஒரு அமௌண்ட் ஆஃப் ஒரு ஒரு போர்ஷன் ஆஃப் அமௌண்ட் அதில் லாஸ் ஆக ஆரம்பிக்கிறப்போ இந்த நம்ம இந்த முடிவெடுத்து தப்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்க் பண்ணுங்க. இல்லை, ஆனால் இது இது மறுபடியும் இது நம்ம செய்யாமல் விட்டோம்னா எப்பவுமே இவங்களை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கிற மாதிரி இருக்குன்ட்டு அந்த சட்டன் பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டு போனாலும் பரவாயில்லைன்ட்டு அடுத்து கொடுக்குற ஏரியாவு எல்லாமே அங்கே இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் லாஸ் ஆனாலும் அந்த அந்த ஒரு பெரிய பிக் ராக்கை பிளாக் பண்ணி தான் நாங்கள் அவுட்லெட்ஸ்க்கு வந்தோங்க.
சரி.